அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி பஃப் யூஸ் பண்ணி உங்களுடைய ப்ரீதிங்கை வந்து நீங்க ஆசுவாசப்படுத்திக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கான வீடியோ இது. பொதுவா ஆஸ்துமா அட்டாக் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு மனசுல ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அந்த அக்யூட் அட்டாக் வர்றப்போ நெஞ்சு பகுதியெல்லாம் ஒரு இறுகி போன மாதிரி இருக்கும். ஒரு கல் அல்லது ஒரு பாரத்தை வந்து நெஞ்சு மேல வச்ச மாதிரி இருக்கும். சுவாசம் ஏதோ கடைசி சுவாசம், இதுக்கு மேல சுவாசமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். பயங்கரமான ஒரு பயம், ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீதிங், கேஸ்பிங், அந்த சவுண்ட் நம்ம ஒரு பக்க தூரத்துல நின்று அவங்க சுவாசிச்சா கூட நம்மளுக்கு இங்க சத்தம் கேட்கும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்கும். ஒரு ரொம்ப தொந்தரவான ஒரு ரெஸ்பிரேட்டரி டிசார்டர். ஸோ இது வந்து எதனால ஏற்படுது அப்படின்னம்னா, நம்மளுடைய நுரையீரல் இருக்கக்கூடிய அந்த பாதை சுருங்கி அது காத்தையே உள்ள விடாம ஏற்படுத்தும். சில சமயங்கள்ல அதிகமான அளவுக்கு மியூக்கஸ் வந்து உள்ள அடைச்சு உள்ள இருக்கக்கூடிய கெட்ட காத்து வெளியில வர முடியாது. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்லயுமே ஆஸ்துமா அட்டாக் வரலாம். ஸோ இதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் டஸ்ட் அலர்ஜி. இன்னைக்கு நிறைய பேரு நம்ம வீடுகளை வந்து நிறைய திங்ஸை வாங்கி வச்சுக்கிறோம். நிறைய திங்ஸ் வாங்குறப்போ அதிகமான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ஸோ அது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனா ஏற்படுத்துது. கூடவே நல்லா ஹை ஸ்பீட்ல ஃபேனை வச்சிட்டோம் அப்படின்னம்னா அந்த மைக்ரோ டஸ்ட் நல்லா வந்து ஹை ஸ்பீட் ஃபேன்ல வந்து சர்க்குலேட் ஆகுறப்போ அது நம்மளுடைய நுரையீரலுக்குள்ள போகும். உடம்பு அந்த கெட்ட காத்து, அதாவது வந்து அந்த மைக்ரோ டஸ்ட் உள்ள நுழையிறதை தடுக்கிறதுக்காக ப்ரிவென்டிவ் மெஷர்ஸா இது ஏற்படுத்தலாம். நிறைய பேருக்கு வந்து இது ஜெனட்டிக்காவும் இருக்குன்னு சொல்றாங்க. பட் இந்த ஜெனட்டிக் இதை வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் கரெக்ஷன்ஸ்ல நம்ம சரிப்படுத்திக்கிறது ரொம்ப சுலபமா நம்ம சரிப்படுத்திக்க முடியும். நான் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அடுத்த விஷயம் வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூ. இப்போ அவங்களுக்கு வந்து அதிகமான அளவுக்கு மியூக்கஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபேட் இது ரெண்டும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமா எடுத்துட்டாங்கனாலும் அவங்களுக்கு இது பெரிய தொந்தரவா மாறும். உதாரணமா இன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி இந்த ஆஸ்துமா அட்டாக் வருது நம்ம பாக்குறோம். முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ரிஃபைன்ட் சுகர், ரிஃபைன்ட் ஃப்ளோர், அதாவது chocolates, biscuits, puffs, bun items, bread items, அதாவது சாண்ட்விச் ஆர் பர்கர், பீஸா, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக உள்ள போறப்போ இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி that produces more mucus. அந்த லங் பேரன்கைமாவை ஓவர் ஆக்ட் பண்ணி அதிகமான அளவுக்கு மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் பண்ணிடும். ஸோ இதனால அந்த மியூக்கஸ் வந்து நம்மளுடைய நுரையீரல் இருக்கக்கூடிய அல்வியோலை காற்று நுண் காற்று பைகளை அடைச்சிக்கும். அதனால காற்றை வெளியில தள்ள முடியாது. So this is another reason. அடுத்தது ரொம்ப கோல்டு என்வாயன்மெண்ட்ல இருக்கிறது.
நம்ம குளிர்ச்சியான சூழல் இருந்தோம் அப்படின்னம்னாலும் அந்த குளிர்ச்சியான காத்து உள்ள போறதை தடுக்கிறதுக்காக பாடி வந்து அந்த அல்வியோலை வந்து ஷ்ரிங்கேஜ் பண்ணிக்கும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணா இதுல இருந்து தவிர்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் மினிமலிசம். நம்மளுடைய ரூம்ல, பெட்ரூம்ல முடிஞ்ச அளவு பெட் அண்ட் மினிமல் திங்ஸ், எவ்வளவு ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்களோ அதை மட்டும் வச்சுட்டு மித்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வேற பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஆர் ஈவன் நம்ம லைஃப் ஸ்டைல் கூட மினிமல் திங்ஸை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இந்த டஸ்ட் டெபாசிட்ஸை தவிர்க்க முடியும். ஃப்ரீக்வெண்டா அந்த பெட் ஸ்ப்ரெட்ஸ் அண்ட் இது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி சன் லைட்ல வந்து எக்ஸ்போஸ் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னம்னா this is a very simple preventive measure. அடுத்த விஷயம் வந்து டைஜஷனுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி எந்த பொருள் சாப்பிட்டாலும் நல்லா சூடா சாப்பிடணும். எஸ்பெஷலி அதுல வந்து ரொம்ப ஜூஸியா இருக்கிற மாதிரி, ஹாட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாட்டர் கண்டென்ட் அதிகமா இருக்கணும். உதாரணமா நல்லா சாதம் எடுத்துட்டா கூட நல்லா குழஞ்ச சாதமா இருக்கலாம். ரசம் ஊத்தி சாப்பிடுறது அல்லது நிறைய சூப் குடிக்கிறது, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதிகமா, அதாவது ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது அன்னாசி பழம், பப்பாயா அந்த மாதிரி கொஞ்சம் வார்மிங் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, அதுவும் வெயில் நேரத்துல. ஸோ these and all ஓரளவுக்கு நம்மளோட டைஜஷனை ஈஸி பண்ணி தரும். அடுத்தது உங்களோட என்வாயன்மெண்ட்டை கொஞ்சம் வார்மா வச்சுக்கிறது. எஸ்பெஷலி மேபி நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன தீபம் பத்தி வைக்கிறது அந்த இடத்த வந்து கொஞ்சம் வார்மா பண்ணி தரும். அடுத்தது நெஞ்சு பகுதிக்கு வந்து மஸ்டர்ட் ஆயில்ல கேம்ஃபர், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சூடத்தை போட்டு லேசா நீங்க வந்து அதை சூடுபடுத்திட்டு நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி இதுக்கு எல்லாத்துக்கும் வார்ம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னம்னாலும் ஓரளவுக்கு அவங்களுக்கு ப்ரீதிங் கம்ஃபர்டபுளா இருக்கும். சுடுதண்ணியில கால் வச்சோம் அப்படின்னம்னாலும் அந்த ரிஃப்ளெக்ஸ் ஜோன்ஸ் ஆக்டிவேட் ஆகிறப்போ லங் பேரன்கைமா அதோடைய மியூக்கஸ் ப்ரொடக்ஷனை குறைச்சு லங் பாத்வேயை ஓப்பன் பண்ணி தரும். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் திங்ஸ் இதை ஃபாலோ பண்றது மூலமா நம்ம ஈஸியா ரெக்கவர் பண்ணலாம். குடிக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா some decoctions, lemon honey water, நல்லா ஹாட் வாட்டர்ல அளவான ஒரு கை பொறுக்கிற சூட்ல லெமன் பிளஸ் ஹனி இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சோம் அப்படின்னாலும் ஈஸியா இருக்கும். அடுத்தது ரொம்ப ஒரு அக்யூட் கண்டிஷன்ல நம்ம ஈஸியா பண்ணக்கூடியது அப்படின்னம்னா தேனை வந்து ஸ்மெல் பண்றது. அந்த தேன்ல வந்து அந்த ஈத்தர் இருக்கிறதுனால அந்த ஆல்கஹாலிக் ஸ்மெல் வந்து உள்ள இருக்கக்கூடிய கன்ஜஸ்டட் அந்த மியூக்கஸ் வந்து ஓப்பன் பண்ணி தரும். ஸோ இதை ஜஸ்ட் அந்த தேனை வந்து ஸ்மெல் பண்ணா கூட எஃபெக்டிவா இருக்கலாம். Certain acupuncture points, lung point activate பண்றது, லங் 10 சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் அதை ஆக்டிவேட் பண்ணாலும் லங் வந்து வார்ம் அப் பண்ணிக்கும். ஸோ அதனால பாத்வேஸ் ஓப்பன் ஆகும். இந்த மெஷர்ஸ் எல்லாமே நீங்களே உங்க வீட்டில் பண்ணக்கூடியதுதான். ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு பேனிக் அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னம்னா அடுத்தது மைண்ட் லெவல் எப்படி இருக்கும்னா, இது அடுத்த அட்டாக் இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். ஸோ கொஞ்சம் நீங்க வந்து அந்த அக்யூட் அட்டாக்ல இருந்து ரிலீவ் ஆனதுக்கு அப்புறமா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்க லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர்ல வாக் போயிட்டு வாங்க. நல்லா சன் பாத் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. உங்க பாடியை வந்து வார்ம் அப் பண்ணிக்கோங்க. வார்ம் அப் பண்ணக்கூடிய சில பிராணாயாமாஸ் இருக்கு. சூரிய நமஸ்கார், பிராணாயாமாஸ், நல்ல பேக் பெண்டிங் ஆசனாஸ், இதெல்லாம் பண்றது மூலமா உங்க லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மெஷர்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அக்யூட் அட்டாக் வரதை ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். பெர்மனண்டாவே நீங்க இந்த இஷ்யூஸ்ல இருந்து வெளியில வந்து ஒரு ஹெல்தியான ஒரு ஹாப்பியான லைஃபை வந்து வாழ முடியும். So all the best. Thank you.